அதே போல போக்குவரத்து துறை அமைச்சர் பார்க்கிறார். திருச்செங்கோடு ஆன்மீக தலம், முருகர் பெருமானுடைய அப்பன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரிலே அங்கே அருள் பாலிக்கிறார். திருச்செங்கோட்டுக்கு வந்து அப்பனை தரிசிக்கிற அத்தனை பேரும் பழனிக்கு சென்று மகன் முருகனை தரிசிக்க வேண்டும் என்று செல்லுகிறார்கள். ஆனால் நேரடியாக திருச்செங்கோட்டிலிருந்து பழனிக்கு பேருந்து வசதி இல்லை. அதை செய்து தர வேண்டும். அன்றைக்கு திருச்செங்கோட்டு மலையிலிருந்து மயிலில் ஏறி முருகன் நேரடியாக பழனிக்கு பறந்ததாக வரலாறு இருக்கிறது. இப்ப நாங்கள் இங்கிருந்து நேரடியாக பழனிக்கு போவதற்கு நீங்கள் பேருந்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். கோயம்புத்தூரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜி டி நாயுடு பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பத்து நாட்களாக நாங்கள் அங்கே அனுபவிப்பது, சாலை இறங்கி பழைய சாலையில் இணையிற இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிடுது, போக்குவரத்து நெரிசல். அங்கிருந்து நீலம்பூர் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால்தான் நாம் கேட்டோம், அந்த இடத்திலிருந்து நீலாம்பூர் வரை பாலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று. அதை நீங்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான பணிகள் ஆறு பூர்வாங்க பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அது உடனடியாக செய்யப்படுமா என்பதையும் தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு நிகழ்ச்சியில் அதை அறிவித்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அந்த நீலாம்பூர் வரைக்கும் அதை எக்ஸ்டென்ஷன் பண்ண வேண்டிய இந்த டிபிஆர் தயார் செய்கிற பொழுது.